இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த T20, one day இந்த ரெண்டு சீரியஸ்லையுமே england team தோத்துட்டாங்க. T20யில் 4-1 அப்படின்னும் ஒன் டே சீரியஸில் 3-0 அப்படின்னு தோத்து போனாங்க. இந்த தோல்விக்கு ravi shasthri England team மேட்சுக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ணல, அதனால தான் தோத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இங்கிலாந்து டீமோட முன்னாள் பிளேயரான கெவின் பீட்டர்சனும் அதை தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் இங்கிலாந்து நியூஸ் மீடியாவில் இதை வேற மாதிரி நியூஸாக கொடுத்துருந்தாங்க. T20, one day இந்த ரெண்டு சீரியஸ்லையுமே ஒவ்வொரு மேட்சுக்கும் பெரிய கேப்லாம் கிடையாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணால் பிளேயருக்கு இன்ஜுரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து நியூஸ் மீடியாவில் கொடுத்துருந்தாங்க. இப்போ kevin pieterson இதுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நானும் ரவி சாஸ்திரியும் england team ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறமா நியூஸ் மீடியாவில் நியூஸ் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு மேட்சுக்கு இடையிலையுமே கேப் அதிகமாக இல்லை, அதனால் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. எனக்காண்டி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. இதே மாதிரி குப்பையான நியூஸை நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சா தயவு செஞ்சு கிரிக்கெட் பற்றின நியூஸே போடாதீங்க. இன்ஜுரி அப்படிங்கிறது விளையாட்டில் ஒரு பகுதி தான். கிரிக்கெட்டில் நீங்கள் எந்த சீரியஸ் எடுத்தாலுமே இதே மாதிரி தான் ஷெடியூல் கொடுக்க போகிறாங்க. ஒரு பேட்ஸ்மேன் நெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் ஸ்பின் பவுலிங்கை எப்படி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறதையே கற்றுக்க முடியும். அந்த ப்ராக்டிஸ் தான் ஸ்பின்னர்ஸை ப்ளே பண்ணுறதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது. நியூஸ்லாம் இப்போதைக்கு சில விஷயங்களை வச்சு மற்றவங்களை மூல செலவை பண்ண பார்க்குறாங்க. இந்த மாதிரி நியூஸ் மூலமாக ரசிகர்களை முட்டாள் ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி kevin pieterson கடுமையாக சொல்லியிருக்காரு.